Hello friends, welcome to our channel. Day 2 of Athanur Amman Pongal பண்டிகை. இதை மஞ்சள் நீராட்டம்னு கூட சொல்லுவாங்க. அத்தனூர் அம்மன் திருவீதி உலா வந்து ஊர் மக்களுக்கு காட்சி தருவாங்க. திருவிழாவோட நிறைவு பகுதின்னு கூட சொல்லலாம். கேரளா செண்டி மேளம் ரொம்ப சிறப்பாக எங்கள் ஊர் பசங்க ஆரம்பித்து பண்ணினாங்க. அது அப்புறம் சின்ன குழந்தைங்களெல்லாம் கும்மி பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க. எங்கள் ஊரில் இருக்கிற அனிதா அண்ட் ஜமுனா டீம் தான் இதை பிளான் பண்ணி பண்ணினாங்க. 7-8 பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக சின்ன பசங்க அழகாக மேக்கப் பண்ணி டான்ஸ் ஆடினாங்க. முன்னாள்லாம் அப்பா அம்மா இந்த மாதிரி டான்ஸுக்கெல்லாம் குழந்தைகளவே விடவே மாட்டாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு என்ன ஆசைப்படுறாங்களோ அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கிறாங்க. ஒவ்வொரு குழந்தைங்களோட பேரண்ட்ஸும் இவங்க கூடவே இருந்து ஆடி முடிச்சதும் உட்கார வச்சு ஜூஸ் ட்ரிங்கெலாம் கொடுத்து நல்லா மோட்டிவேஷன் பண்ணுறாங்க. எனக்கு பர்சனலாக அந்த டான்ஸை விட இந்த கேரிங் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் ஊர் குழந்தைங்க எப்படி ஆடுறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதுதான் எங்கள் ஊர் பசங்களோட என்டர்டைன் பார்ட். 5 வயசு பசங்கள்லேருந்து 60 வயசு ஜென்ஸ் வரைக்கும் மஞ்சள் தண்ணீர், ஜிகுனா, கலர் பொடின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டுக்கிட்டு செமையாக டான்ஸ் ஆடினாங்க. இனிமேல் அடுத்த வருஷம்தான் இந்த ஆட்டமெல்லாம் போட முடியும். அதை நான் இவ்வளவு அலப்பறேன். கிட்டத்தட்ட ஊரில் இருக்கிற எல்லோருமே இங்கே தான் இருப்பாங்க. அடுத்தது எங்கள் எல்லாம் வாழ வைக்கக்கூடிய அத்தனூர் அம்மனோட குதிரை வாகன வீதி உலா. ஊரில் இருக்கிற எல்லோரும் தேங்காய், பழம் மற்றும் மஞ்சள் தண்ணீர் வச்சு சாமிக்கு படைப்பாங்க. அது மட்டுமல்ல, எல்லோருக்கும் எனர்ஜி ட்ரிங்க், பாதாம் பால், ஜூஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அம்மனோட ஊர்வலத்திற்கு பின்னாடியே பூங்கரகம். சக்தி பூங்கரக குழு சார்பாக இந்த பூங்கரகம் வருஷம் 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 ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இந்த ஊர்வலம் திரும்ப கோயிலுக்கு வந்து சேர இரவு 7 மணி ஆயிடுச்சு. சாமியை கோயிலுக்கு முன்னாடி நிறுத்தி வானவேடிக்கை போட்டாங்க. கலர் கலர் பட்டாசு வெடிப்பு வானமே கோலாகலமாக இருந்துச்சு. இந்த வானவேடிக்கையை எங்கள் ஊர் பேட் பாய்ஸ் டீம் நடத்துனாங்க. கடைசியாக சாமியை கைத்தட்டி ஆரவாரத்தோடு இறக்கி வைப்பாங்க. இதுதான் அத்தனூரம்மன் பண்டிகையின் சிறப்பு விழா. எங்கள் ஊர் பண்டிகை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friend, see you on the next video.